வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் பல பேர் கேட்டது தான், சார் என்னோடய நெல் எடை அதிகரிக்க என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ வந்து முழுமையாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண விவசாயிகள் வந்து லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். சரி விவசாயிகளே, இப்போ வந்து நெல் எடை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யணும், அதே மாதிரி பூவெல்லாம் பதறாகாமல் இருக்கிறதுக்கும், அதுமாதிரி நெல் மணிகள் அதிக எடை பிடிக்கவும் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம நெல் விவசாயம் பண்ணுறோன்னா நம்ம மகசூல்ன்றது ஒரு 30 மூட்டைலாம் ஏக்கருக்கு எடுத்தோன்னா இன்றைக்கி ஆட்கள் செலவு, உரச்செலவு, அதே மாதிரி இயந்திரங்கள், இதே மாதிரி எல்லாமே செலவுகள் வந்து அதிகமாக இருக்குது. இயந்திரங்கள் வாடகை, அதேமாதிரி இது எல்லாமே வந்து சமாளிக்கணும்னா குறைஞ்சபட்சம் 40 மூட்டையிலேருந்து 50 மூட்டை நம்ம அறுவடை பண்ணாதான் நமக்கு ஒரு லாபகரமாக இந்த விவசாயம் இருக்கும். நம்ம லாபகரமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பூ வரும் நேரத்தில் என்ன மருந்து அடிக்கணும், இது இயற்கையாகவே எப்படி நம்மளே தயாரித்து போய் கடையில் போய் வாங்கணுமா அப்படின்லாம் பார்த்திங்கன்னா கடையெல்லாம் வாங்க வேணாம். வீட்டில் இருக்கிற பொருள்களை கொண்டே நம்ம இதுக்கு நல்ல ஒரு மருந்தை இது பண்ணிடலாம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிர், நாட்டு மாட்டு பசும்பால் தயிர் தான் வேணும். கடையில் வாங்கின தயிரில் தயிர் எடுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூடோமோனஸ், நீங்கள் அருகில் இருக்க வேளாண்மை ஆஃபீஸில் கிடைக்கும் சூடோமோனஸ். அந்த சூடோமோனஸ் வந்து நமக்கு மானியத்திலே கிடைக்கிது. நம்ம அருகில் உள்ள வேளாண்மை ஆஃபீஸில் சூடோமோனஸ் வாங்கிங்க. அதே மாதிரி நாட்டு சர்க்கரை தேவைப்படுங்க.
இது மூணும் இருந்தாலே நம்ம வந்து நம்ம வயலில் பூ வரும்போது பதறாமல் நெல்மணிகள் அதிக வெயிட் பிடிக்கிறதுக்கு நம்ம இயற்கை முறையிலே ரெடி பண்ணி பயன்படுத்தி பயன்பெறலாங்க. சரிங்க, இதை எப்படி தயாரிக்கிறது, அளவுகள் எப்படி அப்படின்னு பார்க்குவோம். இதுக்கு ஒரு பவுல் ஒன்று எடுத்துங்க. இந்த பவுல் வந்து மூடுற மாதிரி இருக்கணும். காரணம் என்னென்னா, நமக்கு இது ஒரு 3 நாள் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். 3லேருந்து 4 நாளுக்குள்ளே. அதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் 1 லிட்ரு நாட்டு மாட்டு தயிர், 1 லிட்ரு தயிர் எடுத்துங்க. இதில் 1/2 கிலோ சூடோமோனாஸ் பாக்கெட்டை இதில் கொட்டுங்க. கொட்டி முதல்ல இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க, நல்லா கலந்து விட்டுங்க. இது கலந்து முடித்தோடனே ஒரு 1/4 கிலோ நாட்டு சர்க்கரை, அந்த நாட்டு சர்க்கரையை அதில் கொட்டி அதையும் நல்லா கொட்டி கலந்துங்க. இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த குடுவையை இறுக்கி மூடிடுங்க. இது ஒரு 3 நாள்லேருந்து 4 நாள் வரைக்கும் திறக்கக்கூடாது. சூரிய ஒளி இல்லாத இடமா, குளிர்ச்சியான இடமா இதை பாதுகாக்க பாருங்கள். சரி, இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml அப்படியே நம்ம எடுத்து அதில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணுங்க. நெல்மணிகள் இதை அடித்து ஒரு வாரத்திலே நல்ல கலர் ஏறும், நல்ல ஷைனிங் ஏறும். பூ பூக்கிறது எல்லாம் காய்களாக மாறி காய்கள் எல்லாம் நல்லா எடை கொடுக்குங்க. இதை ஒரு வார இடைவெளியில் பூ வர தருவாயில் ஒரு நடையும், அடுத்து அதுலேருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து 7ஆம் நாள் ஒரு நடையும் அடித்தா போதும். நீங்கள் எடுக்கிற ஈல்டை விட 5லேருந்து 6 மூட்டை அதிகம் கிடைக்குங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி விவசாயிகளே.